ஆஹ் அண்ணன் பாடும்போது இந்த இடத்துல அப்படியே ஒரு மேகம் சுத்தி நிற்கிறத நான் பார்த்தேன். ஆஹ் இன்னைக்கு யாரெல்லாம் உங்கள் பாத்திரத்தெல்லாம் திறந்து வச்சிருக்கிறீங்களோ ஆண்டவர் அந்த பாத்திரத்தெல்லாம் நிரப்புவார். நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி நான் ஒரு தரிசனம் பார்த்தேன். இப்போ உங்களை வந்து ஒரு அம்பானி வீட்டுக்கு ஜ- ஆஹ் கல்யாண விருந்துக்கு கூப்பிடுறாங்கன்னு வைங்களேன். அங்கே எல்லாமே இருக்கும், அப்படி தானே? எல்லாமே உங்களை சுற்றி இருக்கும். அங்கே இல்லாத சாப்பாடே இருக்காது, எல்லாமே வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் அப்படி சில கல்யாணத்துக்கெலாம் போயிருப்பீங்க, நல்லா நிறைய நல்ல விருந்து இருக்கும். அந்த மாதிரி கல்யாணத்துக்கு போயிட்டு உங்கள் மனசெல்லாம் அப்செட்டாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அங்கே எவ்வளோ விருந்து வச்சாலும் உங்களால் சந்தோஷமாக எடுத்துக்க முடியுமா? முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்து சிலுவையில் எல்லாத்தையும் சம்பாதிச்சு உங்களை சுற்றி வச்சிருக்கிறார். இமேஜின் பண்ணி பாருங்க, எல்லாமே உங்களை சுற்றி இருக்குது. ஆனால் நீங்கள் வேற எதையோ யோசிச்சுட்டு உங்களை சுற்றி இருக்கிறத நீங்கள் என்ன பண்ணல, எடுக்கலை. பைபிள் ஒரு வசனம் இருக்குது, எலும்பு எலும்பு சீயோனே உன் வல்லமையை தரித்துக்கொள். அதுக்கு அடுத்த வசனத்தில் இருக்குது, உன் தூசியை உதறிவிட்டு எழுந்துரு. ஆண்டவர் சொல்றாரு, நம்மலாம் பெரிய விஷயமா நினைச்சிட்டு இருக்கிறோம்ல, அதெல்லாம் எக்ஸாக்டா உங்களுக்கு தூசி தான். நீங்க உதறினீங்கன்னா அது என்ன செஞ்சிரும், போயிடும். அதுதான் ஆண்டவர் இன்னைக்கு தீர்க்க தரிசனமா உங்களுக்கு சொல்றாரு, உங்க மேல இருக்கிற எல்லாமே உங்களுக்கு தூசி தான். சொல்லுங்க, என் மேல இருக்கிற எல்லாமே எனக்கு தூசி தான். இந்த சிங்கத்தெல்லாம் பார்த்தீங்களா, காட்டுல வந்து எழும்பும் போது தூசியெல்லாம் உதறிட்டு அப்படி எந்திக்கிறோம்ல. ஸோ அன்னை அன்னை சிங்கத்தை மாதிரி இன்னைக்கு நம்ம எந்திக்க போறோம். ஆமேன். உங்க மேல இருக்கிற எல்லாமே இங்கேருந்து போகும்போது உதறி தள்ளிட்டு நீங்க போக போறீங்க.